ஜெய் ஸ்ரீராம். வாங்க உறவுகளை, தொடர்ந்து மலையேறலாம் வைஷ்ணவி தேவியை பார்க்க. இந்த அர்த்தகுவாரி மலையை தாண்டின பிறகு நம்ம மலை ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் ரொம்ப ஏத்தமாகவே வந்துகிட்டு இருந்தது. இப்போ ஏற்ற இறக்கங்கள் ரெண்டும் கலந்து கலந்து வருது. அதுவும் இல்லாமல் ரொம்ப செங்குத்தான ஏற்றம் இல்லாமல் ஓரளவுக்கு மட்டமாக இருக்குது. நடக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா பயப்படக்கூடிய பகுதிகள் வருது. என்ன அப்படின்னாக்கா இங்கே அதிகமான மலைச்சரிவுகள், பாறை சரிவுகள்லாம் இருக்குது. அங்கங்கே அங்கங்கே நிறைய பாறைகள்லாம் விழுந்து இந்த போட்டிருக்க ஷெட்டே உடஞ்சி கிடக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுற இடத்துலையே பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய பாறை உருண்டு கிடக்குது. இது ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி தான் உருண்டு வந்தது. இந்த இடத்தெல்லாம் பிச்சு போட்டுச்சாமா. அதெல்லாம் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே காவலர்கள் நின்று எச்சரிக்கை பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் அடுத்த தடவை வந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா இதுக்கு மேலே போகக்கூடிய பாதைகள்ங்கிறது ரொம்ப மலையை ஒட்டியே பள்ளத்தாக்கு பகுதியிலேயே போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கத்துலேயும் ஜாக்கிரதையாக போகணும். ரொம்ப ஒட்டியெல்லாம் அந்த கம்பியை சேர்ந்த மாதிரியெல்லாம் உட்காராதீங்க, நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதில் பாதாளம். சப்போஸ் அந்த கம்பிகள் ஏதாவது வலு குறைவாக இருந்தது அப்படின்னா நம்ம அதில் சாஞ்சு நின்னோம்னாவோ அல்லது ஏதோ ஒரு கவனத்தில் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு ஓரம் நின்னோம்னாவோ இந்த தடுப்புகள் வந்து உடஞ்சி விழுந்துருச்சுன்னா பாருங்கள், செங்குத்தான அதில் பாதாளம், கீழே விழுந்துருவோம். நேராக வந்து இப்போ அடிவாரத்தில் தான் போய் இருப்போம். ஆனால் இருக்கும்போது நம்ம உடம்புல உயிர் இருக்கான்லாம் சொல்ல முடியாது. கை காலெல்லாம் ஒன்றா இருக்குதா தனித்தனியாக இருக்குதான்னு சொல்ல முடியாது. அதனால் போலீஸ்காரங்க வந்து எச்சரிக்கை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஜாக்கிரதையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குளிர ஆரம்பிக்குது. இந்த யாத்திரையில் குளிர் தடுக்கக்கூடிய உபகரணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவுமே நான் கொண்டு வரல. சரி சம்மர் தான், அங்கே ஒன்றும் இருக்காதுன்னு. ஆனால் குளிர் ஆரம்பித்ததுமே கொண்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கவனம் வந்தது. பாருங்கள், ஒரு நம்ம ஹனுமான் ஒருத்தர் பப்ஸு நம்ம 2-3 நண்பர்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து சாப்பிடாம கையில் வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணிட்டு பேசிக்கிட்டே மும்முரத்தில் வந்தார். 2-3 நண்பர்கள் அனுமார்கள் வந்து நம்ம வானரங்கள் வந்து ரவுண்டு கட்டிட்டாங்க. அவங்கள கையில் இருக்கிறத கொடுக்காம நீங்கள் இங்கேருந்து நவர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டு கட்டி இது பண்ணவும் அவங்க பயந்துட்டு சரி வம்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஆளுக்கு ஒரு திசையில் தூக்கி போட்டு போயிட்டாங்க. அதை மற்றவங்களாம் எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. இவர் மட்டும் அங்கேயே உட்காந்து தைரியமாக சாப்பிட்டுட்டு இருந்தார். இங்கே அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் அதிகமான வெயிட்டெல்லாம் கொண்டு வராதிங்க. எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு பியூரிஃபைடு வாட்ரு இது வச்சுருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அங்கங்கே அங்கங்கே குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு தடவை இருக்குது. தண்ணி காலியாக காலியாக ஒரு அரை பாட்டில் ஆச்சுனாலும் திரும்ப ஃபில் பண்ணிக்குவாங்க. ஏன்னா திரும்ப நமக்கு தேவையான இடத்துல தண்ணி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி பார்க்குற இடங்களில் நானும் வந்து தண்ணியை ஃபில் பண்ணிட்டேன். தண்ணியெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா பியூரிஃபைடு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அருகாமைகள் அங்கங்கே இந்த காஃபி டே, அப்புறம் மற்ற இந்த நவீன நெஸ்கஃபே, இந்த மாதிரியான நவீன கால உணவுப் பொருட்கள் விற்கக்கூடிய இன்றைக்கி 21ஆம் நூற்றாண்டு 22ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய கால நவயுக யுவதிகள் யுவன்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள். நமக்கெல்லாம் இது சாப்பிட்டும் பழக்கம் இல்லை. ரெண்டாவது இது சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது.
இந்த நவீன கால உணவுகள்ங்கக்கூடியது இந்த மாதிரியான கடைகள் வச்சுருக்காங்க. ரேட்டு தான் ஜாஸ்தி. சாதாரணமாக இந்த தேவஸ்தான கடையில் பார்த்தீங்கன்னா டீ 7 ரூபா 10 ரூபாக்குள்ளே கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காஃபி மட்டும் தான் கிடைக்குது. அந்த காஃபி வந்து 35 ரூபா 40 ரூபா சொல்கிறாங்க. இதனால் டேஸ்ட் நல்லா இருக்குது, ஒன்றும் மோசமில்ல. நான் அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டேன். இந்த நவயுக உணவுகள் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வரக்கூடியவங்க இந்த மாதிரி நவீன உணவுகள் சாப்பிட்றவங்களோ அப்படின்னாலும் நீங்கள் தைரியமாக நம்பி வரலாம். இங்கே இதெல்லாம் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் நாம் சாப்பிடக்கூடிய சாதாரண உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசம்தான். அதை மோசம்னு சொல்ல முடியாது. இந்த பகுதி மக்களுக்கு அது சரியாக போயிடுது. நம்ம சவுத்துலேருந்து வரதுனால, தெற்குலேருந்து வரதுனால நமக்கு அந்த உணவுகள் வந்து சரிப்பட்டு வரமாட்டேங்குது. ஆக இந்த உணவுகள் சாப்பிட்டு பழகினவங்க நீங்கள் அந்த உணவை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை. இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இதை என்னமோ சொல்லுவாங்க. ஏன்னா என் பொண்ணெல்லாம் இதை கரெக்டாக சொல்லுவாள், எனக்கு இதை சொல்ல தெரில. இந்த உணவுகள்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வயிற்றை நிரப்பிக்கலாம். குளிர் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம அடுத்து இந்த இடத்த விட்டு நகரோம், நடக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிருச்சு. என்னடான்னு பார்த்தா கீழே பூரா கருகும்னு இருக்குது, ஒரே புகை மூட்டமாக இருக்குது. அப்படியே எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாக்கா என் வாழ்க்கையில் முத முதல்ல ஒரு அதிசயத்தை இங்கே பார்த்தேன், ஒரு உணர்ந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் சரி, மழை அப்படிங்கிறது எங்கேருந்து வரும்? வானத்துலேருந்து மேலேருந்து கீழே வந்து பொழிஞ்சு பார்த்துருக்குறோம். இங்கே ஓரத்துல நின்று அப்படியே நான் பார்த்துக்கிட்டு அழகாக ரசிச்சுட்டு இருந்தா திடீர்னு பூமியிலேருந்து நீரூற்று பீறிடுற மாதிரி சட சடன்னு கீழேருந்து மேலே வருது. காலிலேருந்து பாதி இடுப்பு வரைக்கும் உடல் வரைக்கும் நனைய ஆரம்பிச்சது. அவ்வளோ, அதாவது கீழே வந்து பைப் உடஞ்சி தண்ணி பீறிட்டாலோ அல்லது நீரூற்று வந்து சர்றன்னு பீறிட்டாலோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கீழேருந்து மழை வர ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா அந்த மேகங்கள் பூரா வந்து கீழே இறங்கிருச்சு. இப்போ மேலே வந்து வெற்றிடமாக இருக்குது. இந்த மழை வர ஆரம்பிக்கும் போது அந்த குளிர்ந்த மேகங்கள் வந்து மழை வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக வேகமாக மேலே அந்த மேகங்கள் ஏறுது. ஏற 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 அந்த மழை வந்து அந்த காற்றோட வேகத்தோடு சேர்ந்து கீழேருந்து நம்மளுக்கு மேல் நோக்கி மழை தூவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த மலையில் அப்படியே கீழ் மலையை நனைஞ்சிக்கிட்டு போக ஆரம்பித்தோம். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது பட்ட பகலில். இந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா சட சடன்னு தகரமெல்லாம் வந்து அதிர ஆரம்பிச்சது. கல் கொட்டுற மாதிரி ஆச்சு. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்னடா அது ஏதோ மலைச்சரி வந்துருச்சாட்டிருக்கு, மேலே வந்து முதல்ல சிறு சிறு கற்கள்லாம் விழுவ ஆரம்பிக்குது, பெரிய பாறை அடுத்து விழுந்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு எல்லாம் பார்த்த ஆரம்பித்தோம்னாக்கா ஆலங்கட்டி மலைங்க. ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம் என்னோடய வாழ்க்கையில் வந்து வீட்டில் இருக்கும்போது சில நேரங்களில் ஆலங்கட்டி மழை வெளியே பேஞ்சதை பார்த்துருக்கோம். அதுவுமே கூட சின்ன சின்னதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐஸ் கட்டியாக உழுவ ஆரம்பிச்சுது. ஓரளவுக்கு கைப்பிடி கொள்ளும் அளவுக்கு. அதை கையில் எடுக்கிறது கூட அவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சிருது. நானும் கையில் ஒரு சிலதை எடுத்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் நேரம் போக போக அந்த துளிகள் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. அந்த ஆலங்கட்டிகள் பாருங்கள், ரொம்ப சிறு சிறுதாக பொடி பொடிசாக மணல் துகள் அளவுக்கு சின்ன சின்ன ஜல்லிகள் அளவுக்கு உழுவ ஆரம்பிச்சது. நீண்ட நேரம் பெஞ்சதுங்க ஆலங்கட்டி மழை. அதை அப்படியே பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு ஆனந்தத்தில் அந்த குளிரும் இதமான மழையும் கலந்துட்டு நடக்கிறதுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு தெம்பு வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து கொஞ்சம் வேர்த்து ஊற்றி நம்ம உடம்பு எனர்ஜிகள்லாம் வேஸ்ட் ஆகி நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு நடந்துட்டு இருந்தோம். இருந்தாலும் இந்த பாதை வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப லகுவாகவும் இருந்தது. அதை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் இந்த மழை குளிர் இதெல்லாம் மழையில் நம்ம நனைய ஆரம்பித்ததுமே என்ன ஆயிடுச்சுன்னா எனர்ஜி வந்து டபுள் மடங்கு ஆயிடுச்சு. ஒரு சுறுசுறுப்பே புத்துணர்ச்சியே வந்துருச்சு. இது கூட வந்து இந்த வைஷ்ணவி தேவி மாதா வந்து நமக்கு கொடுத்த ஒரு வரம்னு தான் நினைக்கிறேன். நல்லா நடக்கிறதுக்காக, உடம்பு களைப்பு இல்லாமல் நடக்கிறதுக்காக கொடுத்த மலைன்னு நினைக்கிறேன். அப்படியே இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, எவ்வளோ தூரம் வரும் கோயில் அப்படின்னு பார்த்து பார்த்து நடக்க ஆரம்பித்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையில் நடக்கிறப்ப இந்த செருப்பு போட்டுட்டு நடக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இந்த கால் வலிக்கு உபயோகப்படுத்துவாங்க இல்லையா, ஸ்பாஞ்ச் மெடிசின் செப்பல்னு சொல்லிட்டு அதை தான் உபயோகப்படுத்தினேன். அது என்னாச்சுன்னா மலை ஏறத்தில் வழுக்க ஆரம்பிச்சிது. சில இடங்களில் மழை எடுத்து திரும்ப மழை ஆரம்பிக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி மலை ஏறிக்கிட்டோம் அப்படிங்கிறது இந்த குரங்குங்களை பார்க்கும்போதே தெரியுது. கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமாக நம்ம ஊர்களில் பார்க்கக்கூடிய குரங்குகள் வந்து இருந்தது. இப்போ ஓரளவுக்கு மேலே வந்ததுனால இந்த ஹிமாலயன் லங்கூர் குரங்குகள் வந்து நிறையா இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றும் பெரிய பெரிய உருப்படிங்க. ஓரளவுக்கு ரெண்டு குரங்கு சேர்ந்தால் நம்மளை மாதிரி ஒரு பெரிய மனுஷனையே தூக்கிட்டு போயிட மாட்டிருக்கு. அவ்வளோ பெரிய பெரிய உருப்படி. இதுங்களும் அதே மாதிரி தான். இதுங்க இருக்கிற இடத்துல யாருமே வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு இடத்துல பார்த்தோன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த குழந்தை ஒன்று தெரியாமல் சாப்பிட்ற உணவுப் பொருளை பேக்லேருந்து எடுத்துருச்சு. 2-3 குரங்கு சுற்று போட்டுக்குச்சு. அப்புறம் அவங்க எல்லாம் வந்தது ஒரு பெரிய குழுவாக வந்திருந்தனால ஆண்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு தடியை ஒரு 10 பேர் சுற்றி நின்றுட்டு தடியை போட்டு இது பண்ணுறாங்க. அது நான் அசர மாட்டேங்குது. இன்னும் கூட்டம் அதிகம் தான் ஆகுது குரங்கு கூட்டம் தவிர அந்த தீனியை வாங்காமல் நவர மாட்டேங்குது. அப்புறம் எல்லாமே சொன்னாங்க, அந்த தீனி தூரம் தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா அப்புறம் ஆபத்து அப்படின்ட்டு. அப்புறம் தீனி அவங்க தூரம் தூக்கி போடவும் எடுத்துகிட்டு ஓடிடுச்சுங்க. அப்புறம் திரும்ப திரும்ப அவங்க சுற்றி சுற்றி வந்து இன்னும் பேக்கில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேக்கையே கழட்டி உதறி காட்டிட்டு தான் அப்புறம் போனாங்க. அதுக்கப்புறம் தான் கம்மன் இருந்தது. அதனால் இந்த மாதிரி மலையேற்றங்கள் நடக்கும்போது அது இந்த குரங்குகள் இருக்க பகுதியில் நீங்கள் உணவு பதார்த்தங்கள் சாப்பிட்றதுங்கிறத ரொம்ப நினச்ச இடத்துலலாம் எடுத்து சாப்பிடாதீங்க அப்படிங்கிறது என்னோடய அறிவுரையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஷூட்டிங் ஸ்டோன்ஸ் அப்படிங்கக்கூடிய இது அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இந்த பாதி மலை ஏற ஆரம்பிச்ச பிற்பாடு இந்த இதெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்து ஜாக்கிரதையாக நடக்கணும். இதில் வேறு இன்னொரு பிரச்சனை பாருங்கள், இந்த மாதிரி வெட்டவெளிகள் அங்கங்கே அங்கங்கே இந்த மேல் கூரைகள் இல்லாத வெட்டவெளிகளையும் நம்ம கடக்க வேண்டியிருந்தது. இந்த மாதிரி இடங்களில் வேறு வழியில் மழையில் நனைஞ்சிட்டு தான் நம்ம வந்து கடந்து போக வேண்டியதாக இருந்தது. இருந்தாலும் நமக்கு மழையில் நனைஞ்சிக்கிட்டு போனதுனால அதிகமான லக்கேஜும் இல்லை, நனையிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நம்ம போட்டிருக்க துணிமணி தான், அது கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நனைஞ்சு நனைஞ்சு போக ஆரம்பித்தோம். அங்கங்கே வந்து உங்களுக்கு கழிவறை வசதிகள் எல்லாமே இருக்குது. அதை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ரம்மியமான மேகமூட்டமும் கலந்து சாரல் மழையும் கலந்து மலை ஏறுறதுக்கு ஒரு ட்ரெக்கிங்க்கு ஒரு புது விதமான ரொம்ப அற்புதமான அனுபவம். ஏறிக்கிட்டே இருக்கிறோம். எப்போ தான் கோயில் வரும், இதாக வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஆளாளுக்கு சமாதானம் சொல்லிட்டு நடந்துகிட்டு இருந்தாங்க. இந்த குளிருக்கு ஒரு இதமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே ஒரு காஃபியும் வாங்கி நாம் உட்காந்து சாப்பிட்டு மலை ஏற ஆரம்பித்தோம். இப்போ இந்த அம்மா போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மலை கவர்களும் விற்கிது, கோட்டு மாதிரி. நிறைய பேர் வாங்கினாங்க. நான் கீழே வாங்கலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு, வேண்டாம்போ மழை வந்தாலும் நனையலாம், மழையில் நனையிறது நல்லது, அதான் இந்த இமயமலை சாரல் வரக்கூடிய இயற்கையான மழையில் நனையிறது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டோம். இருந்தாலும் மழையில் நனைஞ்சால் உங்களுக்கு உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மலையேற்றங்களின் போது, அமர்நாத், கேதார்நாத், இந்த வைஷ்ணோதேவி இந்த மாதிரியான மலையேற்றங்களின் போது நீங்கள் பாதுகாப்பு உடைகள் வச்சுருக்கிறது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா அப்புறம் மழை காரணமாக உங்களுக்கு ஏதாவது காய்ச்சல், உடம்பு இது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது இல்லையா. இன்னும் 2 கிலோமீட்டர்னு காட்டுது, மணி 12 ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை எதிர்பார்த்து நடந்துகிட்டே இருக்கிறேன். பக்கத்தில் வந்துடும், பக்கத்தில் வந்துட்டு போயிட்டே இருக்கோம். இன்னொருத்தர் சொன்னார், அங்கே ஒரு பெண்டு தெரியுது இல்லையா, அது தாண்டி அந்த மலைக்கு பின்னாடி அந்த இடத்துல போயிட்டோம்னா நம்ம கோயில் தெரிய ஆரம்பிச்சிடும், அதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் போகணுன்னாரு. பாருங்க, இந்த மலை ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, இதை போய் அந்த இடத்துல திரும்பணும். நாம திரும்பினோம்னா முதல்ல ஹெலிபேடு வருமாமா, அதுக்கப்புறம் கோயில் தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னாரு. கணக்கு பார்த்தா நம்ம அங்கே கீழேருந்து பார்க்கும்போது முன்னாடி கோயில் தெரிகிற மாதிரிலாம் நிறைய கட்டடங்கள்லாம் இருக்கும். அது எதுவுமே கோயில் கிடையாதுங்க. இப்போ தெரியுது பாருங்கள், இது கூட வந்து கோயில் கிடையாது, ஹெலிபேட் இருக்கிற இடம், முன்னாடி சில கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடம். இதுக்கு அந்தாண்டா கீழே தான் இருக்குது கோயில். தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க அடுத்த வீடியோவில் நம்ம கோயிலுக்கு அருகாமையில் போய் நம்ம பார்க்கலாம்.